இன்றைக்கி வந்து மாஸ்டர் ஒரு new set of world record பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் டான்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனையோ டைப் ஆஃப் டான்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ மாஸ்டர் வந்து ஒரு யூனிக்கான வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது என்ன ரெக்கார்டுன்னு பார்த்தீங்கன்னா half sitting floor dance. So இந்த டான்ஸ் வந்து ஃபுல் டான்ஸ் வந்து 4 minutes 41 செகண்ட்ஸ்க்கு இருக்குது. இதில் வந்து 54 cut shot plus 70 motions வச்சு மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் வந்து இந்த சாங்கோட டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் ப்ளஸ் கோரியோகிராஃபி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து இன்டர்நேஷ்னல் ப்ரைட் வேர்ல்டு ரெக்கார்ட் சார்பில் we are feel very happy to register மாஸ்டரோட ரெக்கார்டை வந்து we are feel very happy to register and thank you master.
Thank you, thank you so much. Thank you, thank you, thank you, thank you. இல்லை, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மோஸ்ட்லி என்ன சொல்கிறதே ஃப்ளோரிங் மாஸ்டர் தான் சொல்லுவாங்க. ஸோ நம்ம தான் வந்து <laughs> தமிழ்நாட்டுக்கு அப்படியே கொஞ்சம் கொண்டு வந்தோம். நான் யோசிப்பேன், நிறைய யோசிக்கிறதுனால, நம்ம படிக்கிறதுனால நிறைய யோசிக்கிற ஜாஸ்தி வருது. தப்பாக வச்சுக்காதீங்க, நீங்களாம் படித்தவங்க. ஸோ அது மாதிரி யோசிக்கும் போது ஒரு 30 செகண்ட் ஆடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பாட்டு போது ஒரு ஃபுல் பாட்டு ஆடினா, ஒரு கீழே ஆடினா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் இது ஃபஸ்ட்டு சிம்புக்கு தான் கம்போஸ் பண்ணி வச்சுருந்தேன். சிம்புக்கு வச்சுருந்தேன். நடுவில் சிம்பு கொஞ்சம் வெயிட் போட்டதுனால கொஞ்சம் பிரேக் ஆச்சு. சரி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ப்ரோ மாஸ்டர் மாட்டினார். சரி ப்ரோ மாஸ்டர் இப்போ சொல்கிறதுக்குள்ளேயே என்னென்னா, அவர் கொஞ்சம் நிறைய படம் கமிட் ஆனதுனால இடம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு கான்செப்ட் வந்துச்சு, ஒரு டைரக்ஷன் பண்ணுறதுக்கு. ஸோ ப்ரொடக்ஷன் நானே தான் பண்ணேன். சரி நம்ம படத்தில் நம்ம குழந்தை நம்ம தானே வெளியே விடணும்னு சொல்லிட்டு இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ அதுக்கு இந்த இது கொடுத்துருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
மத்தவங்களுக்கு ஏன் நம்ம ட்ரை பண்ணணும், நம்மளே பண்ணிக்கலாம்னு நினச்சிங்க.
கண்டிப்பாக ஃபஸ்ட் அடி நம்மளுக்கே படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பண்ணிட்டோம். அதனால தான்
இதோட ப்ரிப்பரேஷன் எப்படி இருந்துச்சு சார்?
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஸ்பாட்டில் டான்சர்ஸ் வந்து ராகுல் மாஸ்டர், அதான் எல்லாருக்கும் தெரியும், ஒரு பீஜத்தில் கீழே உட்காருவேன், இல்லைன்னா இப்போ சரணத்தில் உட்காருவேன்னு. ஃபுல்ஸாக உட்காருன்னு தெரியாது. வந்த அப்புறம் ஓட முடியல பாவம் டான்சர்ஸ்னால. ஸோ ஒரு ஃபஸ்ட்டு டான்சர்ஸ் சொல்லிடுறேன் எல்லாருக்கும். ஏன்னா கிராமத்து படம்னால எல்லாருக்கும் லுங்கி தான், நீக்கப் போடுறதுக்கு வந்து வசதி கிடையாது. ஃபுல் பிளட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நடுவில் நான் அது குயிக் பண்ணிடலாம் இருந்துச்சு, விட்டுறலாம் சரி இதை அப்படியே விட்டு கொஞ்சம் ஏஞ்சி பண்ணிடலாம் யோசித்தேன். என்னோடய டீம் வந்து assistant director, co director Rajesh, assistant director Joe, Mayil, YouTube, இவங்கெல்லாம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. மாஸ்டர் விட்றாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு ஒரு இது கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், நீங்கள் பண்ணுங்க சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த இது கிடச்சிது.
ஒரு கலைஞர்கள்னா ஒரு அங்கீகாரம் அப்படின்றது எல்லா சினிமா நடிகர்களாக இருக்கட்டும், சிங்கர்ஸாக இருக்கட்டும், டான்ஸராக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு அங்கீகாரத்துக்காக இயங்கக்கூடிய ஒரு விஷயம் தான். உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் போது அந்த ஃபீலிங் எப்படி?
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப தான். அது நான் என்ன சொல்ல வரேன்னா, மற்ற டான்சர்ஸுக்கும் சரி எல்லாருக்குமே ஒரு துறையில் இருக்கும்போது இப்போ இருக்க காலகட்டத்துக்கு நம்மளே தான் செதுக்கிக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லவங்க இருக்கும்போது, கூட இருக்கும்போது நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஐடியா எதாவது கொடுத்தா அவங்க நம்ம தூக்கி விட்ருவாங்க. ஸோ யோசிங்க, புதுசாக யோசிங்க, கண்டிப்பாக அது ஏற்றுப்பாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த அங்கீகாரம்.
டான்ஸில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கீங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய அடுத்த ஐடியா என்ன?
இதை உடைக்கிறதுக்கு ஏதாவது ரெக்கார்ட் பண்ணல, நம்மளே தான் உடச்சாகணும். இல்லை யாராவது பண்ணால் எனக்கு ஹாப்பி தான். வேறு கொரியர் பண்ணாலும் அதுக்கு நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதுதான் எனக்கு.
Thanks. இப்போ எல்லாருமே நம்ம ஒரு பெர்ஃபார்ம் அதை வந்து அங்கீகாரத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. நீங்கள் இதை ரெக்கார்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு யாரை போய் அணுகுனீங்க?
எனக்கு ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து நம்ம பிரபுதேவா மாஸ்டர் வச்சு நாங்கள் வந்து நம்ம மாஸ்டர் சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு பண்ணிட்டோம். ஸோ அப்போ தான் இவங்க எனக்கு அறிமுகம் ஆனாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஐடியா எனக்கு இருந்துச்சு. இந்த ஃப்ளோர் சொன்னல சிம்புக்கு பண்ணணும்னு யோசிச்சிருந்தேன். சரி இவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம், இந்த மாதிரி நான் ஒன்று பண்ணுறேன், உங்களால் அது பண்ண முடியுமா, மாஸ்டர் பண்ணி காட்டுங்க, அது ஓகே சொன்னாங்க. வந்து பார்த்தாங்க. இங்கேயும் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணி காமிச்சேன் ஃபுல் சாங்கு. ஸோ பார்த்தாங்க, ரொம்ப ஹாப்பி. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு கலைஞர் யோசிச்சுனே இருப்போம்ல, இது ரெக்கார்டு ஏதோ என்ன ரெக்கார்டுன்னு எனக்கு தெரியல, நம்ம ஏதோ ரெக்கார்டு உடைக்கணும், அதுதான் என் ஆசை. அது இன்றைக்கி அது நடந்துருச்சு. அதனால தான் IPWR இதில் வந்து நான் ரெக்கார்டு வாங்கினது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ மேலும் மேலும் இந்த மாதிரி கலைஞர் வந்து இந்த மாதிரி ரெக்கார்டு வாங்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you sir.